அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே,
உங்கள் நீண்ட நெடிய ஒரு அனுபவம் சமூக களத்தில் அடி, உதை, சிறை, தண்டனை, அவமானங்கள், அதை தாண்டி அப்புறம் மகுடம், மாலை, மேடை, இந்த மாதிரி நிறைய நீங்க பார்த்துருக்கீங்க. அடுத்த தலைமுறை எப்படி நாங்க என்ன பண்ணணும் இனி அடுத்து? எல்லாத்தையும் மீறி நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், எல்லா இளைஞர்களுக்கும் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று.
பார்க்கர் அவர்கள் என்னுடைய நல்ல நண்பர். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல நட்புல இருந்தோம். எப்போதுமே வந்து மத நல்லிணக்கம் என்பதுல வந்து ஒரு உதாரணம். நான் நிறைய அவர் வந்து வின் டிவி ஆரம்ப காலத்துல நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணும்போது ரம்ஜான் நிகழ்ச்சிகள் எல்லாம் நான் கலந்துக்கிட்டு அவரோட நான் பேசியிருக்கேன். ஒரு நல்ல மனிதர். ஏனென்றால் ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல மூணு பேர் இறங்கி ஒருத்தர் ஆட்டோ ரிக்ஷால போறார், ஒருத்தர் சைக்கிள் ரிக்ஷால போறார், ஒருத்தர் டாக்ஸில போறார்னா அதுதான் அவர்கள் மதம். அவரவர்கள் அவர்கள் வீட்டுக்கு போகக்கூடிய வெஹிக்கிள்ல போறதுதான் மதம். அதை தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டு ஒரு நல்ல நட்பு பாராட்டியவர். இது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது அவருடைய இறப்பு. ஏனென்றால் எப்போதுமே சில சமயம் நம்மை விட வயதில் குறைந்தவர்கள் இறக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்கும். அது இவர் இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் இருந்திருக்கலாம். பட் இறைவனுக்கு அவர் அங்க வரணும்னு தோணிடுச்சு என்னமோ தெரியல. அதனால அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். பார்க்கர் அவர்கள் என்னுடைய நல்ல
சகோதரர், மார்க்க அறிஞர், சமுதாய போராளி பாக்கர் அவர்களுடைய மரணம் இன்றைக்கு பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறது, பேச வைத்திருக்கிறது. அவர் பற்றிய பல தகவல்களை நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பாக இது போன்ற நபர்களுடைய ஆவணங்கள், செய்திகள், சம்பவங்கள் அனைத்தும் நிச்சயமாக ஆவணப்படுத்தப்பட வேண்டியது, அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. ஏன் சொன்னாக்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவருடைய வாழ்க்கை வரலாறை, அவருடைய சொல் செயல் அங்கீகாரத்தை ஆவணப்படுத்தி சஹாபாக்கள் தந்தார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறை இன்றைக்கு நாம் பாய நாம் இன்றைக்கு வந்து அஞ்சு லட்சம் பேருடைய அட்ரஸ் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நபருடைய வரலாறை பாதுகாப்பதற்காக, வாழ்க்கை வரலாறை, மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக அது எல்லாத்தையும் வந்து மக்கள் மத்தியில போய் சொல்லக்கூடிய அளவிற்கு புத்தகங்களாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து அப்படியான ஒரு வசதிகள் அன்றைய காலகட்டத்தில் இல்லை. ஆனாலும் ஆவணப்படுத்துதல் என்பது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத இதுல இருந்து நமக்கு உணர்த்துகிறது. அந்த மாதிரி பல பேர் பழனி பாபா அவர்களை பற்றி வீடியோ வந்து பதிவிட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூடுதலாக நிறைய செய்திகள், நிறைய தகவல்கள் நம்ம வந்து பதியணும். நிறைய தகவல்களை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு சூழலில், ஒரு கட்டாயத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். ஏன் சொன்னாக்கா, நம்முடைய வரலாறுகள் அழிக்கப்படுகிறது, நம்முடைய சாம்ராஜ்யம் புதைக்கப்படுகிறது. நாம் ஆண்ட பரம்பரையை நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் அறிந்தீரா என்று பாட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பாகிஸ்தான் போங்க, இந்த நாட்டுக்காரன் நீங்க இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தவறான வதந்திகளை, பொய்களையும் புரட்டுக்களையும் இன்றைக்கு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற அறிஞருடைய வரலாறுகளை, உண்மை சம்பவங்களை நாம் பதிவு செய்து நம்முடைய உள்ளத்தில் ஏற்றி நாம் அதை போன்று வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும், இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்படியான ஒரு வரலாறுகளில் ஒரு முக்கியமான வரலாறாகத்தான் நாம் தெரிந்த செய்திகளை, ரொம்ப முக்கியமான செய்திகளை மாத்திரம் சகோதரர் பாக்கர் அவர்களை பற்றி சொல்ல போகிறோம். கீழக்கரையிலே பாக்கர் அவர்கள் பிறக்கிறார்கள். அப்புறம் சென்னையில வந்து செட்டில் ஆகுறாங்க. ஒரு காலத்துல கீழக்கரை என்பது ஷிர்கினுடைய கோட்டையாக இருந்தது. அப்படி ஷிர்கினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே தர்காவுக்கு போகாதீங்க, தர்காவை வணங்காதீங்கன்னு கிடையாது, தர்காவுக்கு போகாதீங்க என்று சொன்னாலே அடி, வெட்டு, குத்து, உதை, மிரட்டல், உருட்டல், அப்படியான மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக மிக பெரும் ஒரு புரட்சியை முடக்கிவிட்ட ஒரு நபர். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னாக்க அப்ப உள்ள காலகட்டங்கிறது வேறு. இன்னைக்கு நீங்க தர்கால போய் வழிபடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, அன்னைக்கு தர்காவுக்கே போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல சகோதரர் பாக்கர் அவர்கள் ஏகத்துவ கொள்கையால் ஈர்க்கப்பட்டு கீழக்கரையில இன்றைக்கு எத்தனை பேர் இஸ்லாமிய மார்க்கத்தை சரியாக புரிந்து வாழ்க்கை நடைமுறைப்படுத்துகிறார்களோ அத்தனை நன்மையும் அன்றைக்கு இஸ்லாத்தை சரியான முறையில எடுத்து பிரச்சாரம் செய்தார்கள் அல்லவா, அந்த சகோதரர் பாக்கர் அவர்களுக்கு போய் சேரும். அப்ப அந்த காலகட்டத்தில் அப்படியான ஒரு புரட்சி, முதன் முதலாக இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் வைக்கப்படுகிறது. அப்ப சகோதரர் பிஜே அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு கீழக்கரையில ஒரு செல்வந்தருடைய மன மகனாகத்தான் இருக்கிறார். எந்த அளவுக்குன்னு சொன்னாக்க செல்வந்தருடைய மகனாக இருந்தும் அன்பானவர். அந்த பகட்டு மண்டக்கணா திமிரு அதெல்லாம் இருக்காது. என்கிட்ட காசு இருக்கு அப்படின்னு பகட்டுலாம் இல்லை. பள்ளிவாசலுக்கு வந்து துப்புரவு, அங்க உள்ள பள்ளிவாசலை வந்து தூய்மை பணியில் ஈடுபடக்கூடிய அளவிற்கு ஒரு எளிமையான ஒரு நபர். அதே போன்று அந்த இடத்துல கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தும் போது, இப்ப சதக்கு காலேஜ்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்க உள்ள நிர்வாகிகள் எல்லாம் சகோதரர் பிஜே அவர்கள் வரும்போது கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சி என்பது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுக்கு பிறகு பல மீட்டிங் போட்டிருக்கிறாங்க, மர்க்கஸ் அமையுது, அதுக்கு பிறகு ஒரு புரட்சி ஏற்படுது, பிறகு பரவலாக ஏகத்துவம் அங்கே சுடர் விட்டு எரியப்படுகிறது. ஆனால் ஆரம்பத்துல சிமிலி விளக்குல ஒரே ஒரு லைட்டை வச்சு ஏத்தி அந்த லைட்டு வெளிச்சத்துல போய் இற தேடுறதுன்னு இருக்குல்ல, அப்படியான ஒரு காலகட்டத்துல சகோதரர் பாக்கர் அவருடைய உழைப்பு என்பது உண்மையிலேயே அளப்பரிய ஒரு உழைப்பு. அதே மாதிரி ஒரு மீட்டிங் முடிச்ச பிறகு பணக்குளத்துல வந்து சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட பிறகு சொல்றாங்க, பணக்குளத்துக்காரங்க பணக்குளத்துக்காரவங்க சாப்பாடு போட்டே மயக்கிடுவீங்களே, அந்த அளவுக்கு டேஸ்டா வந்து நீங்க சாப்பாடு பண்ணுவீங்களே என்று சொல்லி அந்த சகோதரர் வந்து இதெல்லாம் நமக்கு வந்து பதிவு பண்றாங்க. அந்த அளவிற்கு சாதாரணமாக பேசக்கூடிய அளவிற்கு உள்ள ஒரு நபர். அவருடைய கடைசி ஆசை, அவருடைய கடைசி ஆசை என்னங்கிறத நீங்க பாருங்க.
ஒரு அனுபவம் சமூக களத்தில் அடி, உதை, சிறை, தண்டனை, அவமானங்கள், அதை தாண்டி அப்புறம் மகுடம், மாலை, மேடை, இந்த மாதிரி நிறைய நீங்க பார்த்துருக்கீங்க.
அடுத்த தலைமுறை எப்படி நாங்க என்ன பண்ணணும் இனி அடுத்து?
எல்லாத்தையும் விட நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், எல்லா இளைஞர்களுக்கும் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று. நம்மளை சுற்றி இருக்கின்ற மக்கள் மத்தியில இஸ்லாம்னா என்ன விஷயம்? நாங்கள் தீவிரவாதிகள் அல்ல, நாங்கள் பயங்கரவாதிகள் அல்ல, நாங்கள் மனிதநேயம் மிக்கவர்கள், சகோதரத்துவம் மிக்கவர்கள். சகோதரத்தையும் மனித நேயத்தையும் சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். சாதியத்தை ஒழித்து காட்டக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் தான். சொல்லுங்களேன், ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? பதவி வேணாம், எதுவும் வேணாம், என் மக்களை சகோதரர்களாக பார்ப்போமார்கள், அந்த சகோதரர்களை ஒன்றிணைப்போமார்கள்.
அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சகோதரர் பாக்கர் அவர்கள் மிகவும் நல்ல குணமுடையவர். அதாவது டிஎன்டிஜிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு தௌஹீத் ஜமாத் மர்க்கஸை பூட்ட வர்றாங்க அதிகாரிகள். உடனே பாக்கர் பறந்து வர்றாரு. எப்படி நீங்க பூட்ட முடியும்? உடனே பறந்து வந்து என்ன ஏது எதுக்கு பூட்ட போறாங்க என்று சொல்லி அதற்கு உண்டான முயற்சிகள் எல்லாம் எடுப்பதற்கு உடனே ஓடி வரணும். அதாவது முயற்சி எடுத்து பண்றது வேற. தௌஹீத் ஜமாத்துல இருந்து வெளியாக்கிட்டாங்க, இவரா விலகி போகல, அவங்களா வெளியாக்கிட்டாங்க. ஆனா அப்படி இருந்தும் அந்த பள்ளிவாசலை பூட்ட வந்தவுடன் உடனேயே பாக்கறதுக்கு தான் துடிச்சிச்சு. ஏன்னு சொன்னாக்கா அதை வந்து உருவாக்குறதுக்கு எவ்வளவு பாடுபட்டவர்னு அவருக்கு தெரியும். ஸோ ஒரு பிஜே அவர்களே சொல்லியிருப்பாங்க, அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்க கீழே போய் பார்த்துக்குங்க, நம்முடைய சேனல்ல போய் பீஸ் டிவி தமிழ்ல போய் பாருங்க. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சகோதரர் பாக்கர் அவரை அதுக்கப்புறம் வந்து சகோதரர் ஜவாஹிருல்லா பூட்ட பூட்ட போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஜவாஹிருல்லா சார் வர்றாங்க, அதே மாதிரி எஸ்டிபிஎஸ் அவர்கள் வர்றாங்க, எல்லாருமே வந்தாங்க. அப்படித்தான் இருக்கணும். நமக்குள்ள இயக்கங்கள் ரீதியாக பிரிவினைகள் இருக்கலாம், ஆனால் நம்முடைய இயக்கத்துக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு என்றால் அனைத்து இயக்கத்தவரும் அதை பாதுகாப்பதற்காக ஓர் இயக்கமாக ஓர் அணியில் ஒன்று திரண்டு களத்தில் நிற்க வேண்டும். அதுதான் ஒற்றுமை. பணிகள் செய்வதற்காக இலை இயக்கங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த பணிகள் செய்யக்கூடிய இயக்கத்தை பாதுகாப்பதற்கு நாம் உடனே ஓடி வந்துடணும். அப்படி வந்தவர் தான் சகோதரர் பாக்கர். தயவு செஞ்சு அந்த இயக்கத்தை அழிக்காதீங்க. சகோதரர் பிஜே அவர்களுக்கும் சகோதரர் ரஹமத்துல்லா அவர்களுக்கும் இணையதள போர் நடந்தது, உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இணையதள போர் நடக்கும்போது ஒருத்தர் அவர் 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 இவரை திட்டுறது, இவர் அவரை திட்டுறது, இது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது, இப்படி செய்யக்கூடாது. அந்த நேரத்துல கூட ஒரு ரெண்டு பேருக்கும் வார்த்தை வித்தியாசங்கள் வரும்போது தயவு செஞ்சு தௌஹீத் ஜமாத்தை அழிச்சிடாதீங்க, அது ஒரு பேர் இயக்கம் என்று சொல்லி தன்னை விளக்கிய போதும், தன்னை அந்த ஜமாத் விளக்கிய போதும் அந்த ஜமாத்திற்கு சப்போர்ட்டாக இருந்தவர் சகோதரர் பாக்கர் அவர்கள். அதே போன்று தமுமுகவுடைய நிறுவனரும் அவர்தான், சகோதரர் ஜவாஹிருல்லா அவர்களே பதிவு பண்றாங்க, தமுமுகவுடைய நிறுவனர் அவர்தான். ஏன் இவருடைய மவுத்துக்கு எல்லாருமே வந்தாங்க? சகோதரர் பிஜே அவர்கள் வந்தாங்க, சகோதரர் அல்தாஃபி அவர்கள் வந்தாங்க, சகோதரர் ஜவாஹிருல்லா அவங்க வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க, இன்னும் நிறைய பேர் வந்தாங்க. ஆனா சில பேர் வரல. வராத சகோதரர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், உங்களுடைய இது போன்ற விஷயங்களை உள்ளத்திலிருந்து தூக்கி எறிந்து விடுங்கள். அவருக்காக அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். நாளைக்கு உங்களுக்கு மரணம் வரும்போது இவர்களெல்லாம் இப்படி இருக்க மாட்டார்கள், எல்லாரும் போயிடுவாங்க. கசப்புகள் இருக்கும். ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பிக்கு பிரச்சனை வர்றது இல்லையா? தாய் பிள்ளைக்கு பிரச்சனை வர்றது இல்லையா? அதுக்காக தாய் புள்ள உறவு இல்லைண்டாயிருமா? அண்ணன் தம்பி உறவு இல்லைண்டாயிருமா?
அதே போன்றுதான் இது கொள்கை சொந்தங்கள், கொள்கை உறவுகள். குல்லு சஜதுன் வாஹித், ஒரு உடலை போன்றவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, ஒரு உடல்ல வந்து கண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் உடலோட அனைத்து பாகங்களும் துடிக்க வேண்டும் என்று சொன்னார்களே, இறப்பு நடந்திருக்கிறதே, ஜனாசாவை பின்தொடர்தல் என்பது எவ்வளவு பெரிய நன்மை. அப்ப அதெல்லாம் நம்ம அடைய வேண்டாமா? ஜனாசா தொழுகையில் நம்ம கலந்துக்கிற வேணாமா? சிறுக்கு வச்சவரா இருந்தா பரவாயில்ல, சிறுக்கு வைக்காத என்று தெ- தெளிவாக தெரிய தெரியப்பட்டவர், அறியப்பட்டவர். அப்படி இருக்கும்போது ஒருடைய மரணத்துக்கு வந்து நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து பகையாக வைத்துக் கொண்டு நாம் கலந்து கொள்ளாமல் இருப்பது எவ்வளவு பெரிய குற்றம். வெளிநாட்டுல இருந்தா பிரச்சனை இல்லை, உள்ளூர்ல இருந்தா கண்டிப்பாக வந்துதான் ஆகணும். ஆனால் பல பேர் வரல. அதே போன்று முதல் முதலாக இளையாங்குடியில தண்ணி குட போராட்டம், தண்ணி குட போராட்டத்துல கலந்து கொண்டு மண்டை உடைக்கப்பட்டார் சகோதரர் பாக்கர் அவர்கள். கடுமையான போராட்டம், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார், சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார். சிறைவாசிகளுக்காக இவரும் போராடி இருக்கிறார். ஸ்டேஷன்ல போய் அடிச்சு உடைச்சு டேபிள் அடிச்சு பேசுறதுன்னா அவரை மாதிரி முடியாது. பயப்பட மாட்டார், அதிகாரத்துக்கு பயப்பட மாட்டார், அதிகாரிகளுக்கு பயப்பட மாட்டார். அவர் மேடையில பேசும்போது சைத்தான்னு சொல்லுவாரு மோடிய, பயப்பட மாட்டாரு. ஹெச் ராஜாவா சைத்தான்னு சொல்லுவாரு, பயப்பட மாட்டாரு. டெக்னிக்கான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவார், அரெஸ்ட் பண்ண முடியாது. சைத்தானுக்கு என்ன கேஸ் போடுவீங்க? அப்படியான ஒரு நபர் தான் சகோதரர் பாக்கர் அவர்கள். மனிதநேயம் மிக்கவர், எதற்கும் பயப்படாதவர், விட்டு கொடுப்பவர், எதையும் பெரிதாக நினைக்காதவர், மன்னிப்பவர். இப்படி நிறைய நல்ல பண்புகள் அவரிடத்தில் இருக்கிறது. எதிரிக்கும் சலாம் சொல்லக்கூடியவர், இதுதான் முக்கியமான விஷயம். அப்படியான விஷயங்களை தான் நாம் நம்மிடத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும். அப்ப அமைப்பினுடைய வளர்ச்சிக்கு இவருடைய பங்கு என்பது அளப்பரியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவரிடமிருந்து இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை நாமும் கடைபிடிக்க வேண்டும். இணக்கத்தோடு வாழ வேண்டும். இஸ்லாத்தை இறுதி மூச்சு வரை எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக மாற வேண்டும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.